மகாலய பக்ஷம். இந்த மகாலய பக்ஷம் மொத்தம் 16 நாள். எல்லாரும் 15 நாள்னுவாங்க, அந்த ஒரு நாள் எக்ஸ்ட்ரா. அது யார் செய்யணும் அந்த ஒரு நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண் வாரிசு இல்லாதவர்கள் மகளுடைய வயிற்று பையனை வச்சு நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க, நீங்கள் வருஷா வருஷம் தர்ப்பணம் கொடுக்காம இருக்கலாம். ஆனால் இந்த நாள் மகாலய பக்ஷம் ஒடுங்குதல், சிவனோடு ஒடுங்குதல்னு அர்த்தம். ஆவணி மாதம் வரும் பௌர்ணமியில இருந்து புரட்டாசி மாதம் வரும் அமாவாசை வரை 16 நாட்களில் ஏதாவது ஒரு நாள், 16 நாளுமே நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். 16 நாளும் இறைவனை வணங்கலாம். ஸ்ரத்தையாக ஸ்ராத்தம் கொடுக்கிறது தான் ஸ்ராத்தம். ஸ்ரத்தையாக அந்த எள்ளும் தண்ணியும் உங்கள் மூதாதையர் உங்கள் வீட்டில் வந்து நிற்கிறாங்க. மகான்னு சொல்லக்கூடியது இரண்டே இரண்டு தான். ஒன்று மகா சிவராத்திரி, இன்னொன்று மகாலய பக்ஷம் அப்படிங்கிறது. சிவனோடு ஒன்றி விடுதல், லயம் ஒன்றி விடுதல், இறைவனோடு சேர்ந்து மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தல், இவ்வளவு அதிசயங்கள் நிறைந்தது. இது என்னெல்லாம் சிம்டம் இருக்கும், யாரெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னா, திருமண தடை உள்ளவர்கள், குழந்தை பாக்கியம் தட்டுபவர்கள், வீட்டில் கணவன் மனைவி பிரச்சனை உள்ளவர்கள், வீட்டில் ஒற்றுமை இல்லாமல் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கவங்க, ஆரோக்கியம் இல்லாமல் டாக்டர் செலவு பண்ணுறவங்க, தொழிலில் வேலையும் அமைதியும் இல்லை, எப்பவுமே ஒரு வைப்ரண்ட்டாக இருக்கிறவங்க, அலைச்சல், வழக்கு, வியாஜ்யம்னு சொல்கிறவங்க, பில்லி சூன்யத்தினால பயம் இருக்கிறவங்க, கிரக தோஷங்கள், வாஸ்து தோஷங்கள் உள்ளவர்கள், இவங்க அத்தனை பேருமே இந்த பித்திருக்களுக்கு தர்ப்பணம் சரியா இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இந்த தர்ப்பணம் பண்ணுறது நல்ல தெளிவாக புரிஞ்சுங்க. நதி ஓரத்தில், ஜீவ நதி ஓரத்தில், ராமேஸ்வரத்தில், காசியில் இதெல்லாம் போய் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அற்புதமான பலன். இதை எல்லாத்த விட நதி ஓரத்தில் இருக்கிற நெல்லி மரம், அரச மரம், வேப்ப மரம், வன்னி மரம், அதோடு சேர்ந்த விநாயகர், அவர் எதிர்க்க இருக்கக்கூடிய இந்த நதியோடு சேர்ந்த நீரோடு சேர்ந்து தானங்களும் தர்மங்களும், இந்த நதியில நீங்க கலக்கிற அந்த பிண்டமும் பிரசாதமும் அந்த எள்ளும் நீரும் கலக்கும் பொழுது மூதாதையர்களுக்கு தர்ப்பணம், மூதாதையர்களுக்கு புண்ணியம். 7 தலைமுறைக்கு நீங்க செய்த பாவங்கள் மட்டுமல்ல, 7 தலைமுறையில நீங்க கொடுக்காத அந்த தர்ப்பணம் கூட இந்த ஒரு மகாலய பட்சத்துல கொடுக்கிற தர்ப்பணம் மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும், மன நிம்மதியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். ஆகவே என் அன்பு நேயர்களே, மாலைய பட்சம் 8ஆம் தேதியில இருந்து வருது. எதிர்வரும் 8ஆம் தேதியில இருந்து 22ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. இதுல ஏதாவது ஒரு நாள் தயவு செஞ்சு பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க.